கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலில் நாங்கள் தனித்தனியாக இயங்கிக் கொண்டு வந்த சூழல்களே அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிற்பாடு ஒரு சில மாற்றங்களை எங்களுடைய அணுகுமுறையிலே செய்ய வேண்டி செய்ய வேண்டிய ஒரு கட்டாய வைத்து நாங்கள் தள்ளப்பட்டோம் ஏனென்றால் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் வழங்கின ஆணையை விசேஷமாக சிங்கள பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக மிக உறுதியாக வழங்கி வந்த தமிழ் தேசியத்துக்குரிய ஆணையை கைவிட்டு ஐக்கிய இலங்கை என்ற சித்தாந்தத்தோடு ஒத்துப்போகின்ற வகையிலே தமிழ் தேசியத்தை நிராகரித்து சரித்திரத்தில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு வடகிழக்கெங்கும் ஒரு ஆணையை வழங்கினதாக ஒரு கருத்துருவாக்கம் தீவிரமாக முன் எடுக்கப்பட்டது ஆனால் யதார்த்தம் வந்து அதுக்கு நேர்மாறு அந்த தேர்தல் முடிவுகளை எடுத்து பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் மட்டும்தான் ஓரளவேனும் தேசிய மக்கள் சக்தி தங்களுக்கு ஒரு ஆணை கிடைத்ததாக சொல்லக்கூடியதாக இருந்தது ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு மூன்று ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தது ஏனைய மாவ மாவட்டங்கள் அனைத்திலேயும் தேசிய மக்கள் சக்தி ஒரு சிறுபான்மையாகத்தான் இருந்தது அப்படி இருக்கவும் அந்த பிரச்சாரம் வந்து மேலோங்கிக் கொண்டு வந்த ஒரு சூழலில் நாங்கள் அதை முறியடிப்பது அந்த தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகளே ஈடுபடுவதற்கு முடிவெடுத்திருந்தது அந்த பேச்சுவார்த்தைகள் தனித்தனியாக நடைபெற்று கொண்டு வந்த ஒரு சூழலில் நாங்கள் மூன்று தரப்புகளும் இணைந்து நடத்துவதற்குரிய ஒரு முடிவு எடுக்கப்பட்ட ஒரு சூழலிலே தமிழரசு கட்சியிலே நடைபெற்ற ஒரு சில பதவி மாற்றங்கள் காரணமாக அந்த கட்சியினுடைய அதுவரைக்கும் அவர்கள் கடைபிடித்த இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக கடைபிடித்த அணுகுமுறையிலே மாற்றம் நடைபெற்றது சேஷமாக இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு இறுதி தீர்வை எட்டுவதற்கு ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேண்டிய தேவை தற்போது இல்லை என்று கூறி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்ற ஒரு சூழலே எமக்கிடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இப்போதைக்கு அவசியம் இல்லை என்றதை கூறி பேச்சுவார்த்தைகளிலிருந்து விலகி கொள்வதுக்கு ஒரு முடிவெடுத்திருந்தார் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து ஒருதலைபட்சமாக விலகி உலகீன அந்த சூழலிலே உள்ளூராட்சி சபையிலுக்குரிய தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கு அந்த பின்னணியிலே துரதிசவசமாக நாங்கள் தனித்தனியாக அந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது தேர்தலுடைய முடிவுகள் தொடர்பாக தனித்தனியாக இந்த மூன்று தரப்புகளும் போட்டியிட்டு இருந்தாலும் இந்த தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய மக்களிடம் தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டது வந்து தமிழ் தேசியத்துக்கான ஒரு பலமான ஆணையை தமிழ் மக்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் மிக விருக்கமாக நம்முடைய மக்களிடம் பிரச்சாரம் செய்திருந்தோம் நம்முடைய மக்களும் அந்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மிகப்பெலமான தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணைய வழங்கினது மட்டுமல்ல பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி மற்றது பேரினவாத சக்திகள் செய்து கொண்டிருந்த அந்த தவறான பிரச்சாரத்தை விசேஷமாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்ற அந்த தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிக்கின்ற வகையிலே ஒரு மகத்தான ஆணையை தமிழ் தேசியத்துக்காக இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வழங்கியிருந்தார் அப்படியே தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணை வழங்கியிருந்தாலும் தமிழ் மக்கள் எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை ஆதரவை வேண்டும் ஆகவே அந்த முடிவுகளை நாங்கள் ஆழமாக கருத்தில் கொண்டால் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை வழங்கினாலும் அந்த ஆணையை வழங்கின தரப்புகளுக்கு எந்த ஒரு தரப்புக்கும் அறுதி பெரும்பான்மை வழங்காத சூழலிலே மக்கள் வழங்கியிருக்கின்ற செய்தி என்னவென்றால் தமிழ் தேசிய மையப்படுத்தி இந்த மூன்று தரப்புகளும் ஒரு பொருந்தரவுக்கு பெற வேண்டும் என்றது தான் அந்த ஆணையுடைய பொருள் இதை விளங்கி கொண்டு தமிழ் தேசிய பேரவை உடைய பங்காளி கட்சிகளுடைய தலைவர்களுடைய கட்சி அமைப்புகளுடைய முழு ஒத்துழைப்போடும் அதே போன்று ஜன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சிகளுடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் இருதரப்பும் பேச ஆரம்பித்தோம் தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய ஒரு பங்காளி தலைவர் பல தடவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற தமிழ் தேசிய பேரவையுடன் ஆட்சி அமைக்கிறதுக்கு விருப்பம் தெரிவித்திருந்த சூழலே தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிற்பாடு நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தைக்கு விருப்பம் தெரிவித்திருந்தோம் அந்த பேச்சுவார்த்தைகள் படிப்படியாக வளர்ந்து கொள்கை ரீதியான ஒரு முழுமையான இணக்கப்பட்டு அடைந்திருக்கின்ற இந்த சூழலிலே இன்றைக்கு நாங்கள் இருதரப்புகளுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை உங்களுக்கு முன்னாலே கைச்சாத்திடக்கூடியதாக இருந்திருக்கு அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை நீங்கள் படித்தீர்களாக இருந்தால் அது மிக தெளிவாக ரெண்டு விடயங்களை மையப்படுத்தி இருக்கின்றது முதலாவது தமிழ் தேசிய இன பிரச்சினைக்குரிய தீர்வு தொடர்பான நம்முடைய ஆழமான இணக்கப்பாடு ரெண்டாவது தமிழினத்துக்கு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் சம்பந்தமான நம்முடைய அணுகுமுறையும் எதிர்ப்பார் இந்த ரெண்டு விடயங்கள் தமிழ் மக்கள் தவிர்க்க முடியாத விடயங்களாக இருக்கின்றன தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் அரசியலை பொறுத்தவரையிலே மிக மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன இந்த ரெண்டு விடயங்களிலே ஒரு இனக்கப்பாடு இருக்கின்ற பொழுது மட்டும்தான் ஒரு கூட்டு முயற்சிக்கு அர்த்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் கணிசமாக பேசி பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம் அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த இணக்கப்பாடு எங்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆக்கபூர்வமான ஒரு இணக்கப்பாடுன்றது மட்டுமல்ல நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு அணியாகும் ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவதற்கான ஒரு மிக பலமான ஒரு அத்திவாரத்தை இட்டு எங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது தான் இதனுடைய அர்த்தம் அந்த வகையிலே நாங்கள் எதிர்காலத்திலே ஒன்றாக பயணிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் எங்களுடைய இந்தியான் இந்த ஒப்பந்த கைச்சாத்திட்டப்படுகின்ற நிகழ்வு ஒரு இறுதி நிகழ்வாக நாங்கள் கணிக்க தேவையில்லை எம்மை பொறுத்தவரையிலே இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணங்கக்கூடிய சந்தர்ப்பம் தமிழ் அரசு கட்சிக்கு ஏற்பட்டால் அவர்களோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்கள் எங்களுடைய கதவுகளை தான் இருக்கின்றோம் நாங்கள் பேசிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஓடு பேசுகின்ற பொழுது நான் கூடுதலாக திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோடு தான் பேசினேன் நாங்கள் முதல் தடவையாக பேசின பொழுதும் நாங்கள் இருவரும் விணங்கிக் கொண்டோம் இது தமிழ் அரசு கட்சியை ஓரம் கட்டுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்க முடியாது அது இருக்கவும் கூடாது அவர்களோடும் நாங்கள் இணைகிற ஒரு சந்தர்ப்பத்தை வணங்குகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கு தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஒரு தரப்பை ஓரம் கட்டி நாங்கள் அரசியல் லாபம் எடுக்கின்ற நோக்கத்தோடு செய்கின்ற ஒரு ஒப்பந்தம் இல்லை துரதிர்ஷ்டவசமாக தமிழரசுக் கட்சியோடு நாங்கள் தனித்தனியாக நடத்தின பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையவில்லை கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழ் தேசிய பேரவை நடத்தின அனைத்து முயற்சிகளும் துரதிர்ஷ்டவசமாக தோல்வியில் முடிந்தது அந்த பின்னணியில்தான் நாங்கள் இருதரப்பும் மட்டும் இன்றைக்கு இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம் கடைசியாக தமிழரசு கட்சியோட நடத்தின பேச்சுவார்த்தையிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே நாங்கள் அவர்களுக்கு கூறியிருந்தோம் எதிர்காலத்திலே ஆகும் அவர்களுடைய அமைப்பு தங்களுடைய இன்றையான் நிலைப்பாட்டிலே இருந்து உலகி தமிழ் தேசிய மக்கள் வழங்கின இந்த மகத்தான ஆணையை மதித்து அவர்கள் ஒன்றுபடுவதற்கு கொள்கை ரீதியான ஒரு இணக்கம் பெறுவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம் அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கோரிதான் அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இன்றைக்கு நாங்கள் இருதரப்பும் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழரசு கட்சியும் இந்த முயற்சியினுடைய தமிழ் அரசியலில் ஏற்படுத்த போகின்ற திருப்பு முனையை விளங்கிக் கொண்டு இந்த நிமிஷத்துடைய மிகவும் ஆழமான முக்கியத்துவத்தை தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவமும் விளங்கி கொண்டு தமிழ் மக்கள் வழங்கின ஆணைக்கு நேர்மையாக பயணிப்பதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இன்றைய இந்த நிகழ்வு ஒரு மிகவும் பெரிய ஒரு மென ஆறுதலை வழங்குகின்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக ஒன்றாக செயல்படுவதற்கு முடிவெடுத்த பொழுது கடந்த பதினாறு வருஷமாக எங்களுடைய மனதில் இருந்த ஒரு பாரிய வெற்றிடத்தை நிவர்த்தி செய்வதற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு அத்திபாரமாக தமிழ் தேசிய பேரவையுடைய உருவாக்கமாக உருவாக்கத்தை நாங்கள் பார்த்தோம் முதத்தடவையாக கொள்கை ரீதியான ஒரு மிக பலமான ஒரு இணக்கப்பாடு நிபந்தனையில் எதுவும் இல்லாமல் உருவாகின அதனுடைய அடுத்த மிகப்பெரிய ஒரு பரிணாமமாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு செய்திருக்கின்ற இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் பார்க்கின்றோம் எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த இணக்கம் நிரந்தரமான ஒரு இணக்கமாக இருக்கும் இந்த இணக்கம் எக்காரணம் கொண்டும் மீறுகின்ற ஒரு இணக்கமாக இருக்கக்கூடாது அவ்வகையால் நடைபெற்றால் அது யார் செய்தால் நான் நிற்கிறேன் எங்களுடைய மக்கள் அதை தாங்கிக் கொள்ள மாட்டேன் ஆகவே தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரை நாங்கள் நம்முடைய மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே வாக்குறுதியை வழங்குகின்றோம் இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் நேர்மையாக நாங்கள் எங்களுடைய இறுதி மூச்சி வரைக்கும் பயணிப்போம் மண்டதையும் கூறி இங்கு வந்து இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு வந்திருக்கின்றவங்கள் அனைவருக்கும் விசேஷமாக தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் அனைவரும் இந்த தமிழ் அரசியலே தமிழ் இனப்படுகொலை நடைபெற்ற முள்ளிவாய்க்காலுக்கு பிற்பாடு ஒரு அடிப்படையிலே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி ஒரு சாதகமான ஒரு திசை தமிழ் அரசியலை கொண்டு செல்வதற்கு இந்த முயற்சி வெற்றி பெறுவது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வெற்றி பெறுவது இது இன்னும் நலமணங்கு வளர்ந்து போவதற்கு நான் நம்முடைய பங்காளிகளுக்கு நன்றி கூறுகின்றேன் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் ஒரு வரலாற்று நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு நாளில் நாங்கள் கூறியிருக்கிறோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய அனைவரை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய அனைவரையும் இணைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம் இருந்தது இன்று அந்த சிந்தனைக்கு ஒரு வடிவம் கிடைத்திருக்கிறது தமிழ் மக்களை பொறுத்த வரையில் யுத்தத்துக்கு பின்பாடு சகலரும் ஒன்றுணைய வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ச்சியாக கடந்த பதினைந்து வருஷங்களாக இருந்து வந்திருக்கிறது இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது அதனுடைய ஒரு படிக்கல்லாக இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய தேசிய பேரவை பேரவையும் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கின்றோம் இதனுடைய முக்கிய நோக்கம் இந்த இப்பொழுது ஒரு உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல் நடைபெற்று அந்த சபைகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் எம்மை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் தந்திருக்கக்கூடிய முடிவுகள் என்பது முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தரப்புக்கள் ஒன்றாக வேண்டும் யாருக்கும் அதிகப்படியான அல்லது ஒரு அப்சல்யூட் மஜோரிட்டின்னு இல்லாமல் தமிழ் தரப்பை நீங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற அந்த விடயத்தின் அடிப்படையில் தான் தமிழரசு கட்சி என்ன தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் மக்கள் பேரவைக்கு இந்த ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன அது ஆரம்பத்திலிருந்து நாங்கள் இந்த மூன்று தரப்பும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எங்கள் மத்தியில் இருந்தாலும் கூட அது தொடர்பாக நாங்கள் அந்த தரப்புகளுடன் பேசினாலும் கூட ஆனால் நடைமுறையில் அது உடனடியாக சாத்தியமாகவில்லை என்ற ஒரு மிக ஒரு ஒரு விடயம் இருந்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக நாங்கள் தமிழரசு கட்சியுடனும் சரி தமிழ் தேசிய பேரருடனும் நாங்கள் தொடர்ச்சியாக நடந்த பல சுற்று பேச்சுக்கள் எதிர்காலத்தில் தமிழ் மக்களினுடைய ஒரு முழுமையான ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதை நோக்கமாக கொண்டு நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்ன தேவை அந்த தேவையின் அடிப்படையில் தான் இந்த இந்த இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த வகையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடன் இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களுக்கு நாங்கள் அழுத்தத்தை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் தரப்பு என்பது ஒரு வகையில் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம் மாத்திரம்தான் நாங்கள் அவர்களுக்கான அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்பதும் இங்கிருக்கக்கூடிய சர்வதேச சமூகங்களை சார்ந்தவர்களும் கூட தூதுவர்கள் தோக்கம் அனைவரும் தமிழ் தரப்பு ஒன்றுபட்டு நிற்காவிட்டால் அவர்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமைகள் உரித்துக்கள் என்பன அது கேள்விக்குள்ளாக்கப்படும் என்று அவர்கள் கூட ஒரு தொடர்ச்சியான கருத்தை சொல்லி வந்ததன் அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதை முன்னிறுத்தி நாங்கள் என்று ஒன்றுபட்டிருக்கிறோம் இந்த தமிழ் தேசிய பரப்பில் இப்பொழுது தமிழரசு கட்சி மாத்திரம்தான் அவர்கள் வெளியில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறார் அவர்களும் இதில் வந்து இணைய வேண்டும் என்பது எங்கள் எல்லோரதும் எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கின்றன அவ்வாறு இணைந்து செயற்படுவது இங்கே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கட்சிகள் இங்கிருக்கின்றது நாங்கள் யாரும் எங்களுடைய ஒரு சொந்த நலனை முன்னிறுத்தி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எழுதப்படவில்லை ஒட்டு மொத்தமாக தமிழ் மக்களினுடைய எதிர்காலம் இந்த மண்ணில் அவர்கள் கௌரவமாக தம்மை தாமே ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது அந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்காக பல லட்சம் மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் பல்லாயிரம் கோடி சொத்துக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் இன்றும் நாங்கள் ஒரு நிற்கதியான நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் அவை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அது மாற்றி அமைக்கப்பட்டு தமிழ் மக்களினுடைய எதிர்காலம் என்பது தமிழ் மக்கள் தம்மைத்தானே ஆளக்கூடிய ஒரு சுயாட்சி நிலவரத்தை உருவாக்க வேண்டும் அது தனித்து தனித்து ஒருவரால் சாத்தியமல்ல என்ற அடிப்படையில் நாங்கள் அதற்கு இணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஒப்பந்தம் என்பது வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு என்பது எம்மை பொறுத்தவரையில் மக்களுக்கும் சரி புலம்பெயர் மக்களுக்கும் சரி ஏனைய சகலருக்கும் இது ஒரு தெளிவான ஒரு செய்தியை கொண்டு செல்லும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த ஒற்றுமையினுடைய தேவையை அது நிச்சயமாக வலியுறுத்தும் என்பது மாத்திரமல்ல தமிழரசுக் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் தமிழரசுக் கட்சியில் இப்பொழுது கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவர்களும் கூட நிச்சயமாக இதில் ஒன்றுபட்டு செயற்படுவதனுடைய நோக்கங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே அந்த வகையில் நாங்கள் எல்லோருமே வடக்கு கிழக்கில் ஏற்கனவே கூறியது போன்று பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களுடைய வாக்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தாலும் உள்ளூராட்சி சபை என்பது ஒரு மாற்றாக தமிழ் மக்கள் ஒரு முழுமையான ஆணையம் வழங்கியதாக ஒரு ஒரு கருத்துருவாக்கம் வந்து வரக்கூடிய வகையில் அவர்களது வாக்களி என்பது இருந்திருக்கின்றது ஆகவே இதை இத்துடன் நிறு நிறுத்திக்கொள்ளாமல் தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதை அடிப்படையாக கொண்டும் ஏனையோரும் இணைந்து இதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது மாத்திரமல்லாமல் எங்களை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயக ரீதியாக எதிர்வரக்கூடிய இந்த உள்ளூராட்சி அமைப்புகள் என்பது ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து நிச்சயமாக ஆளந்தரப்பை ஆட்சி அதிகாரங்களை கொண்டு வராமல் நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் நமது செயற்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஆகவே இன்றைய இந்த நிகழ்வு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அந்த மாற்றம் என்பது தமிழ் மக்களினுடைய முழுமையான அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதை நோக்காக கொண்டு அதை முன்னேறி செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நன்றி இந்த இந்த நிகழ்வு நடத்துவதற்கு நாங்கள் டில்கோ ஓட்டியலை தீர்மானித்ததுக்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கின்றது இங்கு கணிசமான போராளிகள் போரால் பாதிக்கப்பட்ட பலர் இங்கு வேலை செய்கின்றார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த நிகழ்வை வகையான ஒரு இடத்திலே நடத்துவது பொருத்தம் நாங்கள் நினைத்திருந்தோம் ஆனால் இன்றைக்கு டில்கோ இந்த முட்டையினுடைய உரிமையான திரு தவராஜா திலகராஜ் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு எந்த விதத்திலையும் எந்த காசுகள் எதுவும் தான் எடுக்கப் போவதில்லை என்ற ஒரு முடிவை அறிவிச்சிருக்கின்ற அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் எல்லோரும் நன்றிகள் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் இரண்டால் உண்மையிலே இந்த முயற்சி ஒரு இனத்தை மையப்படுத்தின ஒரு முயற்சி அவருடைய செயல்பாடுகளும் அப்பிலை இருக்கின்ற இடத்துல தான் அவர் அந்த முடிவை எடுத்திருக்கின்றார் அவருக்கு மனமாந்தன் தங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் இங்கு நாங்கள் நிகழ்வை ஆரம்பிப்பதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது அதற்கு பொறுமையாக இருந்து சிரித்து தங்களோடு இந்த நிகழ்வு முடிகிற வரைக்கும் இதை முழுமையாக பதிவு செய்ததற்கும் மிக்க நன்றி மாலே நாங்கள் உங்களுக்கு ஒரு அரை மணிக்கால தான் வழங்கினோம் அப்படி இருந்தும் நீங்கள் சில வேளை யோசிக்கலாம் நீங்கள் வேண்டும் என்று கடைசி நேரத்தில் மட்டும்தான் சொல்லுறாங்க அப்படி அப்படி இருந்தால் எனக்கு தெரியாத வகையில வந்து தெரியாத வகையில் வந்து உங்களுக்கு செய்திகளுக்கு நம்பிக்கை நன்றி ரெண்டு கட்சியும் சேர்ந்தோடனே இப்போ யாழ்ப்பாணத்தில் பல சபைகளில் பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது எவ்வாறாக ஆட்சி அமைப்பு இந்த விடயத்தில் எவ்வாறு நகர்வுகளை முன்னெடுக்க போகுது நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு அணி எங்களது அணி ஒரு ஜனநாயக பூர்வமாக செயல்படும் ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை சிறுபான்மை சம்பந்தமான விடயம் ஆகவே எங்களுடைய அணி என்பது ஒரு ஜனநாயக பூர்வமாக செயல்படும் எந்தெந்த சபைகள் யாழ்ப்பாணத்தில் தவிசாளர்களை சகல சபைகளிலும் நாங்கள் ஜனநாயக பூர்வமாக செயற்படுவோம் ஓகே உங்களுது பெரும்பான்மை இல்லாத சபைகளிலும் உள்ள நிலைப்பாடு அதில் பெரும்பான்மையாக இருக்கிறதை பற்றி அதில் அந்த அந்த நேரத்தில் நாங்கள் இருக்கா இல்லையா பல்வேறுபட்ட நெங்கும் யாருக்கும் அப்சல்யூட் மயோரிட்டி என்பது இல்லை ஆகவே நாங்கள் அந்த நேரத்தில் ஜாரியாரோட பேசி என்ன செய்வது என்பதை முடிவு செய்வோம்

ஆகவே ஏனையோர் ஆட்சி அமைப்பதற்கான சரியான முடிவுகள் எடுக்கும் சரி நான் மாணவர்கள் தவறு செய்திருக்கிறேன் சரி நன்றி